Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. நேத்திக்கு வீடியோல வந்து ஏஐ வாய்ஸ் வருது, இங்கிலீஷ்ல வருது, இங்கிலீஷ்ல ட்ரை பண்ணியிருக்கேலா, எங்களுக்கு தமிழ் தான் வேணும், பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொன்னேன். எனக்கே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நான் அந்த மாதிரி எதுவும் பண்ணலையே, என்னடா எடிட்டிங் பிரச்சனையா அப்படின்ட்டு நான் போய் எல்லாத்துலயும் போட்டு பார்த்தேன். எல்லாமே எனக்கு நார்மலா தான் வந்தது. தென் நான் ரியலைஸ் பண்ணது என்னன்னா, செட்டிங்ல போய் பார்த்தாக்கா ஒரு நியூ ஃபீச்சர் வந்திருக்கு. நம்ம எந்த ஆடியோவா இருந்தாலுமே நீங்க வந்து அந்த அந்த ஆடியோ ட்ராக்னு ஒன்று இருக்கு, அதை நீங்க கிளிக் பண்ணேன்னாக்கா கணகணகணகணகணன்னு அந்த ரோபோ வாய்ஸ் இங்கிலீஷ்ல ஏஐல வர மாதிரி வருது. கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணி வத்த குழம்பு அது இதுன்னு என்னமோ வருது. ஸோ அதனால தயவு செய்து அந்த ஃபியூச்சரை வந்து டிசேபிளோ இல்லைன்னா ஆஃபோ பண்ணிட்டேன்னாக்கா என்னோட ஒரிஜினல் ஆடியோ உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நான் எப்பயுமே இப்படிதான் தமிழ்ல தான் பேசி உங்களுக்கு வீடியோ போட்டுன்னு இருக்கேன். ஸோ என் சைட்லேருந்து அது பிரச்சனை இல்லை. யூடியூப்ல உங்க செட்டிங்கை மாத்திக்கோங்க. சில பேரோட இதுல வந்து அந்த செட்டிங் ஆன் இருந்ததுன்னா அந்த மாதிரி வரும். ஸோ ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நேத்திலேருந்து ரொம்ப டல்லா இருக்கு. எனக்காக எல்லாரும் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. என் பொண்ணு யூஎஸ்ல படிச்சுட்டு இருக்கான்னு சொன்னேன் இல்லையா, அவளோட ஃபுல் கம்ப்ளீட் அப்பார்ட்மெண்ட் 3 ஃப்ளோருமே எரிஞ்சு போய் கொலாப்ஸ் ஆயிடுத்து. ஸோ பசங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்குங்க, பால்கனிலேருந்து தப்பிச்சு, ஏன்னா டோர்லாம் பயங்கர தீ வரவும் டோர்லாம் லாக் ஆகி பால்கனிலேருந்து குதிச்சு சில குழந்தைகளுக்குலாம் ஃப்ராக்சரு, சில குழந்தைகளுக்கு சர்ஜரி எல்லாம் ஆயிருக்கு. என்னோட பொண்ணோட ஒரு சின்ன அதிர்ஷ்டம், நம்ம ஏதோ யாருக்கோ பண்ண புண்ணியம்ன்றதுதான் வச்சுக்கணும், பெரியவா பண்ண புண்ணியம்னு வச்சுக்கலாம். வந்து நேத்திக்கு காத்தால கிளம்பி பாஸ்டனுக்கு என்னோட நாத்தனாராத்துக்கு போயிருக்கா. ஸோ அவ ஒரு பாஸ்போர்ட்டு, ஃபோனு, ஆஃபீஸ் லேப்டாப், அந்த ஒர்க் லேப்டாப் இதை மட்டும் எடுத்துன்னு ஒரு 4 துணியோட அவத்துக்கு போயிருக்கா. இங்க இந்த மாதிரி எரிஞ்சுடுத்து. பட் எல்லாரோடைய டாக்குமெண்ட், அதாவது 10th mark sheet, 12th எல்லாம் கம்ப்ளீட்டா இப்ப மாஸ்டர்ஸ் டிகிரி வரைக்கும் எல்லா டாக்குமெண்ட்டுமே வீட்டுக்குள்ள அப்படியே மாட்டின்றுத்து. இப்ப அதெல்லாம் கூட ரெக்கவர் பண்ணிடலாம். பெருமாள் புண்ணியத்துல யாருக்கும் உயிர் சேதம் எதுவும் இல்லாம அடிகளோட போயிடுத்து. காத்தால எழுந்தா பேஸ்ட்லேருந்து பிரஷ்லேருந்து காலுக்கு போட்டுக்கிற செருப்புலேருந்து மாத்துக்கு துணி வரைக்கும் எல்லாமே போய் வாங்கணுன்ற ஒரு நிலைமை போயிடுத்து. இப்ப 2 நாளா இந்த இடியிலேருந்து என்னால் தாங்கிக்கவும் இல்லை, ஓடி போய் என்னால் ஹெல்ப்பும் பண்ண முடியாத அளவுக்கு டிஸ்டன்ஸ்ல நம்ம இருக்கோம். ஒன்றும் பண்ண முடியல. சூழ்நிலையும் ஆத்துல வேற மாதிரி இருக்கு. அப்பாவை பார்த்துக்கணுன்ற ஒரு நிர்பந்தம், எங்கேயும் நகரக்கூட முடியல. என் குழந்தை பொதுவா ரொம்ப என்ன சொல்றது, ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர். அவ அழகு எனக்கு வந்து தாங்கிக்கவே முடியல. எனக்கு ஏன் 16 பிளாக்ஸ் இருக்குல்ல, எங்க பிளாக் மட்டும் கம்ப்ளீட்டா கொழுந்து விட்டு எரிஞ்சுடுத்து இந்த மாதிரி அப்படின்ட்டு நான் தான் சொன்னேன், என்னடா பண்ணட்டும், நான் பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறேன், இந்த மட்டும் நீ சேஃபா வந்துட்டியே, எனக்கு அது போரும், எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம்டா கண்ணம்மா, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவளை ரொம்ப ஆறுதல் பண்ணி சொல்லியிருக்கேன். வேற சில குழந்தைகளுக்கெல்லாம் கை ஃப்ராக்சருக்கெல்லாம் சர்ஜரிக்கு போகணும் போல இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா குழந்தைகளுக்கும் பாவம் எம்எஸ் முடிச்சுட்டு வேலை கிடைக்கல, இன்சூரன்ஸ் பிரச்சனை, எதேதோ நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கிறச்ச என்னத்துக்கு இப்படி ஒரு பெருமாள் சோதனையை கொடுத்தாருன்னு தெரியல. எல்லாருமே எல்லா குழந்தைக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லா குழந்தைக்கும் ஹெல்த்தும் நல்லா ஆயிடணும், பேக் டு நார்மல் அந்த குழந்தைங்க வரணும். Because it's a very big என்ன சொல்ற ட்ராமா. அந்த மாதிரி ஒரு ஃபயர்க்குள்ள மாட்டிண்டு ஒன்னொன்னா அந்த பில்டிங்லேருந்து குதிச்சதும் அதுவும் இதுவும் நினைக்கச்ச கொலை நடுங்கிறது நினைச்சாலே. ப்ளீஸ் எல்லாரும் வேண்டிக்கோங்க. என் பொண்ணு இப்ப நாத்தனாராத்துக்கு போனதுனால அட் ப்ரெசன்ட் அவளுக்கு வந்து ஒரு ஷெல்டர், ஒரு கேர் அண்ட் சாப்பாடு, நம்பாத்து மனுஷாலோட அவ இருக்கான்ற எனக்கு ஒரு தைரியம். ஸோ இதெல்லாம் ஏதோ ஒரு புண்ணியத்துல நடந்த ஒரு செயல். கண்டிப்பா எங்க நாத்தனார் என் பொண்ணை நன்னா பார்த்துப்பா, அதுல எனக்கு எந்த கஷ்டமுமே இல்லை. மற்ற குழந்தைகளுக்காகவும் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க பாவம்.
இன்றைக்குண்டான தளிகைக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் பாலக் வாங்கின்னு வந்திருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கு உண்டான ஒரு தளிகை இருக்க போகிறது. சிம்பிள் தளிகை தான். ஸோ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பாசி பருப்பை ஒரு கொஞ்சமாக இதை வந்து வறுத்துட்டு அலம்பி எடுத்துன்னு வரேன். ஸோ பாசிப்பருப்பை வறுத்து அலம்பி எடுத்துன்னு வந்துட்டேன். ஒரு 2 மிளகா போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் ஜலம் குத்திருக்கேன். அதுக்கப்புறமா அந்த ஒரு கட்டு கீரை இருக்கு இல்லையா, அதை வந்து அலம்பி எடுத்துன்னு வந்துட்டேன். இது நம்ம ஆந்திரா ஸ்டைல் எந்த ஹோட்டலில் போனாலுமே நமக்கு பப்புன்னு ஒன்று தருவா இல்லையா, அதுவும் இன்றைக்கி அதே ஆந்திரா ஸ்டைல் கார்லிக் பருப்பு பொடி, ஒரு வெங்காய குழம்பு, இதெல்லாம் இன்றைக்கி பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து உப்பு இதெல்லாம் அப்புறமா போட போகிறேன். ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி போட்டிருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். சோம்பு கொஞ்சமாக. ஸோ இதை இப்போ கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குக் பண்ண வேண்டியதான். இதுக்கு மேலே ஜலம் வேண்டாம். இது கொதித்து கீரையெல்லாம் குன்னச்சா சாஃப்டாகிடும், கரெக்டாக இருக்கும் ஜலம். இதுக்கு மேலே வேண்டாம். நான் உப்பு மஞ்சப்பொடியெல்லாம் எதுவுமே போடல. பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஜலம் வச்சா போதும். ஸோ இப்போ அடுப்பு ஆனில் இருக்குது. ஒரு 4-5 சவுண்டு வந்து கொஞ்சம் மசிய குக் ஆகிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பருப்பு வந்து ரெடி ஆகிடுத்து. ஒருவேளை ஜலம் ஜாஸ்தியாக இருந்தால் கொஞ்சம் ஜலத்தை தனியாக எடுத்துட்டு இதை மசிச்சுக்கோங்கோ. அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். ஸோ கீரை எல்லாத்தையுமே பிளண்ட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நான் இன்னும் உப்பு போடலை, உப்பு போட்டுக்கிறேன். அதுக்குண்டான மஞ்சப்பொடி. பருப்பு சில நேரங்களில் வேகாமல் போயிடும், அதனால தான் நான் உப்பு மஞ்சள் பொடியை பின்னாடி போட்டுக்கிறேன். இது இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். நான் இப்போ சைடில் தாளித்து கொட்டுறதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இப்போ நம்ம இது அதுக்கு கடுகு, ஜீரகம், காரப்பொடி, கருவேப்பிலையை மேலே தாளித்து கொட்டு, பெருங்காயம், இது எல்லாத்தையுமே தாளித்து கொட்ட வேண்டிதான். இது கொதிக்க ஆரம்பிச்சிடுத்து. நான் என்ன பண்ணுறேன், எண்ணெயும் கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்சிடுத்து. கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், கடுகு ஜீரகம் பொரிய ஆரம்பிச்சிடுத்து. கொஞ்சமாக காரப்பொடி. இந்த காரப்பொடி வந்து பியாடிகை சில்லி பொடி, அதனால் ரொம்ப காரம் கிடையாது. பெருங்காயம், வாசனைக்கு கருவேப்பிலை, அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், தாலை வந்து சர்விங் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து இதில் குத்திடலாம். ஸோ நமக்கு இப்போ பப்பும் ரெடி ஆகிடுத்து. இந்த தாளிச்சதை வந்து நான் ஆஃப்டர் வீடியோ ஃபினிஷ் ஆனதுக்கப்புறமா கலந்து விட்டுப்பேன். ஸோ that காரம் கரெக்டாக இருக்கும். இன்பிட்வீன் டைமில் நம்ம சாதத்தை வச்சுட்டுலாம். ஸோ குழம்புக்கு பருப்புக்கு வறுத்து கொட்டின அதே வாணலிலேயே கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் குத்திக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சுட்ட கையோடு கடுகு வெந்தயத்தை தாளிச்சிக்கலாம். பொரியட்டும். கடுகு வெந்தயம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுத்து. சின்ன வெங்காயம், இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் கலர் மாறட்டும். கொஞ்சமாக உப்பு, ஸோ நான் இன்றைக்கி வந்து சாம்பார் பொடியோ குழம்பு பொடியோ யூஸ் பண்ணலை. ஒரு ரெண்டு இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் தனியாக போட்டிருக்கேன். 1 காரம், மஞ்சப்பொடி, கால் மஞ்சப்பொடி, கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். காரப்பொடி தனியா பொடியோட பச்சை வாசனை போய் நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் அதை வதக்கலாம். இப்போ எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் கூட சுருங்கி எடுத்து நான் இப்போ புளிஜலம் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தட்டும். வெல்லம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி பெருங்காயம் போட்ட மாதிரி ஞாபகமாக இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டேன். இப்போ குழம்பு நல்லா வத்தி எடுத்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டிய வேலை தான். நமக்கு வெங்காயம் தக்காளி போட்ட குழம்பு, புளிக்குழம்பு, அதுக்கப்புறமா ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி, ஆந்திரா ஸ்டைல் பப்பு சாதம் எல்லாம் இன்றைக்கி உண்டானது ரெடி ஆகிடும். ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி நான் ஒரு நாளைக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் இதையே நீங்கள் மல்டிபிள் பண்ணி நிறையா பண்ணி வச்சுக்கணுன்னாலும் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி யூசேஜுக்கு மட்டும் காமிக்கிறேன் நான். ஸோ ஜென்ரலாக டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைஸில் இருக்கும் இல்லையா? இது வந்து டீ போடுறது, இது மீடியம் சைஸ் ஸ்பூனு, இது டேபிள் ஸ்பூன் சொல்லுவோம் இல்லையா? ஸோ நான் எடுத்துக்கிறது வந்து இன்றைக்கி இந்த மிடில் உள்ள டீஸ்பூன் சைஸ் தான் எடுத்துக்கிறேன். இந்த சைஸில் தான் நான் எடுத்துக்க போகிறேன் எல்லாத்தையும். ஸோ நம்ம இப்போ அடுத்தாப்பில் ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்பூனில் 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஸோ எத்தனை போட்டிருக்கேன்? 3 பருப்பு. இதெல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது 3/4 போட்டிருக்கேன், இது 1/4 போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இது கார மிளகா வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ, குண்டூர் சில்லி, கருவேப்பிலை, பூண்டு. பூண்டு வேண்டான்றவா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜென்ரலாக ஆந்திரா பொடி பருப்பு பொடியில் வந்து பூண்டு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் பூண்டு போட்டிருக்கேன். கல் உப்பு, பெருங்காயம். ஸோ இதெல்லாம் நல்லா வறுத்துன்ட்டு பொடி பண்ணோன்னா நமக்கு நல்ல மணக்க மணக்க ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி ரெடி ஆகிடும். நம்ம இப்போ அதை பண்ணலாம். வானொலி போட்டுன்ட்டேன்.
நெய் கொஞ்சமாக கொத்திக்கலாம். நெய் நல்லா கொஞ்சம் உருகி சூடாகட்டும். அதில் இந்த பூண்டை போட்டு நல்லா வறுத்துக்கணும். கலர் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் அதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஸோ நல்லா நெய் வந்து சுட ஆரம்பிச்செடுத்து நான் இப்போ வெறும் பூண்டை மட்டும் அதில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நான் பண்ணுறதுனால பூண்டு ரொம்ப கம்மியாக பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த பொடியை வந்து அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கோங்க. 50 50 கிராம்ஸ், 100 100 100 கிராம்ஸ்ன்னு கணக்கு வச்சுருந்தா ஈஸியாக இருக்கும். 100 கிராம்ஸ் வந்து துவரம்பருப்பு, 100 கிராம் பாசிப்பருப்பு, 100 கிராம் கடலப்பருப்புனாக்கா 50 கிராம் உளுத்தம்பருப்பு, 75 கிராம் பொட்டுக்கடலை, இப்படி கணக்கு வச்சுன்ட்டு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்தது, கருவேப்பிலையும் கைப்பிடி அளவு, உப்பு, காரம் வந்து மிளகா வந்து நல்லா ஒரு 20-25 மிளகா போட்டுண்டா நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் குவான்டிட்டி கூட வேணும்னா இதான் மெஷர்மெண்ட்டு. பூண்டு நல்ல நெய்யில் வறுபடணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இல்லைன்னா பொடி வந்து ரொம்ப ஒரு மாதிரி ராவாக வாசனை அடிக்க ஆரம்பிக்கும். நெய்யில் பொரிஞ்ச பூண்டோட மனம் வந்து அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் வரைச்ச நம்ம இப்போ மிளகாயை போட்டுக்கலாம். நம்ம ஆற்றுல கொஞ்சம் காரம் கம்மி, அதனால் நான் ஒரு 4-5 மிளகா தான் போட்டுருக்கேன். வேணுங்கிறவ காரம் கூட போட்டுக்கோங்க. இப்போ இந்த பருப்பு எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு கொடுக்கறதில்ல, ஒன்லி எனக்கும் எங்கள் ஆத்துக்காருக்கும் தான். நல்லா ஒரு டீஸ்பூன் பொடி வந்தாலே போதும் ஒரு ஆளுக்கு, அதுக்கு மேலே பிசைஞ்சு சாப்பிட மாட்டோம். நல்ல சூடு சாதத்தில் பருப்பு பொடி நெய் பிசைஞ்சு சாப்பிட்டாலும், அந்த பப்பு தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு வந்து கொஞ்சம் செவக்க வரட்டும். பருப்பு பார்த்தெல்லாம் நல்லா செவக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ கருவேப்பிலை நான் ஒரு 2 மிளகாய் எடுத்து வச்சுட்டேன். எனக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தின்னு தோணித்து, ஸோ அதனால் எடுத்து வச்சுட்டேன். கண் திட்டமாக பார்த்துக்கோங்களேன், காரம் மட்டும் எப்பயுமே. நம்ம பியாடிகை சில்லி போட்டோம்னா இன்னும் 4 எக்ஸ்ட்ராவே போடலாம், அதில் சுத்தமாக காரம் இருக்காது. பட் நம்ம ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடின்னு பண்ணும்போது பியாடிகை சில்லி ஆட் பண்ணால் அது நியாயம் கற்பிக்கிற மாதிரி இருக்காது. அதனால தான் நார்மல் கார மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கல் உப்பையும் சேர்த்து வறுத்துன்றலாம்.
நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயம் போடுறேன். ஒருவேளை நீங்கள் வறுத்ததில் கொஞ்சம் ஆயிலியாக இருக்குன்னா இன்னும் 2 பொட்டுக்கல்ல கூட சேர்த்துக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. ஸோ that அதில் உள்ள அந்த ஆயிலினஸ் அது எடுக்கும். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு அடுப்பை. இதை நான் ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட் கிளாஸ் ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி மணக்க மணக்க ரெடி ஆகிடுது. அப்படியே நாக்கில் ஜலம் சொட்டுறது. உண்மையிலேயே அவ்வளோ வாசனையாக பர்ஃபெக்டாக இருக்குது. நான் இதை எடுத்து பவுலில் போட்டுட்டு சர்வுக்கு வச்சுக்க வேண்டிதான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்குது, வாசனையாக டேஸ்டியாக. ஸோ இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு உண்டான சர்விங். Because பூண்டெல்லாம் போடுறச்ச ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் அந்த மணமும் நல்லாயிருக்கும், குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அப்பப்போ பண்ணிப்பேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒன் மோர் விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் நான் போடுறச்ச ஒரு கல் உப்பு கூட போட்டிருக்கேன். சாதத்தில் உப்பு இருக்காது இல்லையா, பிசைஞ்சு சாப்பிட்றச்ச உப்பு பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், உப்பை வந்து இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ நான் இதுலேயே இப்படியே கரெக்டாக பண்ணிட்டேன். இது இப்போ வந்து இட்லிக்கெலாம் கூட இதை தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கல் உப்பு கூட போடுங்க, ரொம்ப வேண்டாம், அப்புறம் கறிக்க ஆரம்பிச்சிரும்.
உண்டான தளிகை ரெடியாக எடுத்து சுட சுட சாதம் போட்டிருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு ஒரு குழம்பு, ஆந்திரா ஸ்டைல் பப்பு, அப்புறமா கார்லிக் பருப்பு பொடி, அதுவுமே ஆந்திரா ஸ்டைல் தான். ஸோ இன்றைக்கு உண்டான சிம்பிள் தளிகை இவ்வளோ தான். Hope you are all enjoy my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.